Hello friends, praise the Lord. யாத்ராகமம் 20:7 நம்ம பார்க்குறோம், உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பீர்களாக. ஸோ கர்த்தருடைய நாமத்தை என்ன பண்ணக்கூடாது, நம்ம வீணா சுய லாபத்திற்காகவும் நம்ம சுயத்தின் காரியங்களை வந்து சந்திப்பதற்காக என்ன பண்ணக்கூடாது, கர்த்தருடைய நாமத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு வசனம் போட்டிருக்கு. இன்னைக்கு கடைசி காலத்தில் வந்து ஒரு கூட்ட ஜனங்கள் எழும்பியிருக்காங்க. எப்படின்னா அவங்க கர்த்தருடைய நாமத்தை பயன்படுத்தி மக்களை தங்க பக்கமாக இழுத்து கொள்வதற்கு அது என்ன பண்ணுறாங்க, ஒரு யுக்தியாக பயன்படுத்துகிறாங்க. இன்னைக்கு இப்போ கடைசி காலத்தில் வர நிறைய கள்ள உபதேசங்களையும் கள்ள காரியங்களையும் நீங்கள் பார்க்கும்போது ஒரு காரியத்தை நல்லா புரிஞ்சுக்கலாம். கொஞ்ச நாள் அந்த கள்ள ஊழியர்கள் எங்கே இருக்காங்கன்னே யாருக்கும் தெரியாது. அவங்கள அப்படியே நம்ம மறந்துடுவோம். உடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு சினிமா பாட்டை உள்ளே போடுறது, இல்லைன்னா வந்து வசனத்தை புரட்டி பேசுறது, கான்ட்ரவர்ஷியலாக ஏதாவது பேசுறது. இப்படி பேசுறது நிமித்தமாக அவங்களுக்கு தெரியும் இதை பேசினா இது கான்ட்ரவர்சி ஆகும், நிறைய பேர் பார்க்க ஆரம்பிப்பாங்க. மேபி ஒரு 200 பேரில் 100 பேர் திட்டினாங்கன்னா 100 பேர் என்ன பண்ணுவாங்க, நம்மக்கிட்ட வந்து சேர்ந்துப்பாங்கங்கிற நம்பிக்கையில் அவங்க என்ன பண்ணுறாங்க, கர்த்தருடைய நாமத்தை வீணாக பயன்படுத்தி என்ன பண்ணுறாங்க, தங்களுக்குன்னு ஒரு கூட்டத்தை சேர்த்துட்டு இருக்காங்க. அதான் வசனம் சொல்றது, இந்த ஓநாய்கள் உள்ள உலகத்தில் கர்த்தர் ஆட்டுக்குட்டிகளாக தான் நம்மளை அனுப்பியிருக்கிறாரு. நம்மளை சுற்றிலும் இருக்கிற காரியங்களை நம்ம வந்து புறாவை போல சாந்தம் உள்ளவர்களாக இருந்தால் மாத்திரம் பத்தாது, சர்ப்பத்தை போல வினா உள்ளவர்களாகவும் நம்ம இருந்தால் தான் இந்த கள்ள போதற்கிட்ட தப்பிக்க முடியும். நான் வசனம் சொல்றது, கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டுடன் வஞ்சிக்கிற ஒரு காலம் இருக்குது. அதனால ஜாக்கிரதையாக இருங்க. God bless you.